அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 4.5 மாத காலம் சனி பகவான் வந்து 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஆண்டு வந்து கும்பராசியிலேருந்து மகர ராசிக்கெலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். நவாம்ச கட்டத்தில் ரிஷபம், மேசம், மீனம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டு காலமாக சனி பகவானுடைய பிடியில் இருக்கிறீர்கள். பூச நட்சத்திர அதிபதி சனி பகவான் அவர் வந்து ஒவ்வொரு வீடாக மந்தமாக 2.5 ஆண்டு காலம் மெதுவாக கடக்கக்கூடியவர். கடந்த 2 ஆண்டு காலமாக அஷ்டமத்திலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டம சனியின் அவஸ்தையில் பூச நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீர்கள். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது சில அற்புத மாற்றங்கள் நடக்கும். மன நிம்மதி, சந்தோஷம் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். இதுவரை நிம்மதி இல்லை, நல்ல வேலை இல்லை, நல்ல வருமானம் இல்லை, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 50%க்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில மாற்றங்கள் இந்த சனி வக்கர பகவான் பின்னோக்கி வரும்போது கொடுக்க போகிறார். கெட்ட பெயர், அவ பெயர் எல்லாம் நீங்க போகிறது. சங்கடங்கள் கொடுப்பதில் சனி பகவான் முதன்மையானவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் முன் ஜென்மத்தில் செய்த கர்மா வினையை சனி பகவான் வந்து கொடுக்கக்கூடியவர். அதே வழியில் நல்ல அனுபவங்களையும் பூச நட்சத்திர அன்பர்கள் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15 வரை அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனுபவங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். ஒரு மனிதன் வந்து 3 டிகிரி 4 டிகிரி உயர்கல்வி படித்தாலும் உயர்ந்த இடத்தில் பெரிய பொறுப்பில் கை நிறையா சம்பளம் வாங்கினாலும் சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர். அஷ்டமத்திலே சனி பகவான் பின்னோக்கி 3 நட்சத்திர பாகை வரும்போது பூச நட்சத்திர அதிபதி குருபகவான் நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டே இருக்கிறேங்க, வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். வருமானத்திற்கு உண்டான வழிவகை உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் மழை நன்றாக பொழிகிறது. விவசாயம் நீங்கள் பயிர் பண்ணலாம். வெள்ளாமை இந்த வருடம் உங்களுக்கு கை கொடுக்கும். விவசாயிகளுக்கு மிக மிக சிறப்பு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழில் மூலம் போட்டி பொறாமை எதிர்ப்புகள்லாம் அதிகம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. போட்டி பொறாமை எதிர்ப்புகள் எதிர்வரக்கூடிய அந்த 140 நாட்கள் குறையும். மே மாதம் 1ஆம் தேதி முதல் கடகராசிக்கு 11வது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். வெற்றி ஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இனிமேல் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. செய்கின்ற வேலை செய்கின்ற தொழில் மூலம் லாபங்கள் சம்பாதிக்கலாம். வருமானத்திற்கு உண்டான வழிவகை உண்டு. கோச்சாரத்திலே அஷ்டமச்சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது உங்களுக்கு மீண்டும் கலத்தரஸ்தானத்திலே கண்டகச்சனியாக அமர்வது போல். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒன்று கூட செட் ஆகலை. கடந்த வருடம் குரு பலன் இல்லை, இந்த வருடம் உங்களுக்கு குரு பலன் உண்டு. திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் உங்களுக்கு தொந்தரவுகள் சங்கடங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் நீங்கும். ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் பாக்கியத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கம்யூனிகேஷன் தொடர்பு நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரும் உங்களை சந்திக்கக்கூடிய நபரும் ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்பட போகிறது. உங்களை பற்றி நல்ல விதமாக பேசுவார்கள். உங்கள் மேல் இருந்த அவப்பெயர் நீங்கும். உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி தரப்போகிறார் ராகு. பாக்கியத்திலே ராகு பகவான் வரும்போது அவர் சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் அமையும். கம்யூனிகேஷன் தொடர்பு, செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் பணம் பொருள் ஈட்டலாம். பூச நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 8வது இடம்பெறக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். சனி பகவானுடைய முதல் நட்சத்திரம். அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்குவது. பூச நட்சத்திர அதிதேவதை குரு.
தேவ கணம் கொண்ட நட்சத்திரம். விலங்கு ஆண் ஆடு. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆட்டை போல், ஆடு அப்படின்னா உயிர் ஜீவராசிகளிலேயே அதிக சுறுசுறுப்புத்தன்மை உடையது, பயம் அறியாதது. சந்திரன் வீட்டில் சனி பகவான் நட்சத்திரம் இருக்கும்போது இவர்கள் மந்தமானவர்கள், தாமதமானவர்கள், பொறுமைசாலிகள். ஏன்னா எட்டாவது நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் இருப்பதனால் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்பானவர்களாக இருப்பார்கள். இளமையில் கஷ்டப்பட்டாலும் கர்ம கடன் தீர்த்து நடுமத்தியிலிருந்து படிப்படியாக நல்ல முன்னேற்றங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள். குடும்ப பற்றும் பொது சேவையும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தின் மேல் அளவு கடந்த பாசம் கொண்டவர்கள், பொது சேவையில் ஈடுபடக்கூடியவர்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். 27 நட்சத்திரங்களில் சுபத்தன்மை கொண்ட நட்சத்திரம். சித்தர்கள், ஆன்மீக பெரியோர்கள் ஜீவ சமாதி அடையக்கூடிய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். கோச்சாரத்திலே சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து கலத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டிற்கு வருவது போல் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் உங்கள் நட்சத்திரத்தை பார்வை செய்வது போல் மன அழுத்தம், டென்ஷன், பிரஷர் குறையும். வேதனை, சோதனை, கஷ்டங்கள், சங்கடங்கள் குறையும். ஏன்னா ஒரு பக்கம் ராகு, கேது, குரு மிக நல்ல நிலையில் இருக்கிறார்கள். கோச்சாரத்திலே அஷ்டமத்திலே அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். வேலை மூலம், தொழில் மூலம் நல்ல அனுபவங்களை கற்றுக்கொள்வார்கள். கலத்தரஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்து அவர் 9ஆம் வேட்டையும் 10ஆம் வேட்டையும் பார்வை செய்து போல் இனிமேல் உங்களுக்கு தொழில் வேலையில் தடையின்றி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூச நட்சத்திரக்காரர்கள் முயற்சி செய்யலாம். மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது ஒரு பற்றற்ற நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். வேலை கிடைக்குமா கிடைக்காதா, வாழ்க்கை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு எதிர்பாராத பேச்சாகவே இருக்கிறது. குருபகவான் பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் போது கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தைரியமாக முயற்சி செய்யுங்க. ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யுங்க. நீங்கள் கொண்ட இலக்கை அடைந்து விடலாம்.
சனி பகவானுடைய 10ஆம் பார்வை சுகஸ்தானத்திற்கு விழுகிறது, பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு விழுகிறது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சுக வேதனை நீங்கும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் மூலம் ஏற்பட்ட விரைய செலவுகள் குறையும். அல்லது அதன் மூலம் வாங்கிய கடனை திருப்பி கட்டுவதற்கான வழிவகை உண்டு. தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பகவானும் குரு பகவானும் பார்வை செய்கிறார்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு உங்கள் ஆசைகள் நிறைவேறும். ஏன்னா கோச்சாரத்திலே சனி பகவான் வக்கரமடையும் போது 12 ராசி அன்பர்களுக்குமே தொந்தரவுகள் சங்கடங்கள் குறையும். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. சனி வக்கர காலத்தில் பின்னோக்கி வரும்போது சனி பகவான் கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு 50 வயதிற்கு மேல் சந்திர திசை வரும். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் திங்கட்கிழமை சனி ஓரையில் சிவனுக்கு பாலபிஷேகம் செய்யுங்கள். அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் குறையும். அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ அதிக தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா சனிச்சந்திரன் கூட்டணி என்றாலே புனர்பூ தோஷம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குழந்தை பிறந்தது முதல் இறக்கும் வரை இந்த சனிச்சந்திரன் கூட்டணி அதிக தொந்தரவுகள், அலைச்சல், டென்ஷன், வேதனை, சோதனை இப்படி வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது புனர்பூ தோஷம். சனி பகவான் நட்சத்திரம் சந்திர பகவான் வீட்டில் இருக்கும்போது உங்கள் தொந்தரவுகள், உங்கள் மனநிலை எல்லோருக்குமே புரிகிறது. கடக ராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய அந்த 4.5 மாத காலம் அஷ்டமச்சனியால் ஏற்படக்கூடிய அவஸ்தைகள் உங்களுக்கு குறைகிறது. இனிமேல் நீங்கள் தைரியமாக முடிவெடுக்கலாம். நல்ல வேலை கிடைக்கும், தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். பகை, போட்டி, விரோதம், பொறாமைகள்லாம் நீங்க போகிறது. ஒரு நல்ல அற்புத மாற்றத்தை பூச நட்சத்திர அன்பர்கள் சந்திக்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.